இன்று எல்லாம் வல்ல தையல்நாயகி உடனாய் எம்பெருமான் வைத்தியநாத பெருமானுடைய திருவருளாலும் பனிரெண்டு ஆசிரியர்கள் அருளிய பதினொன்றாம் திருமுறை திருமுறையை இன்று பாராயணம் செய்ய எடுத்துக்கொண்டோம். ஒரு நூற்றம்பது பதியம் ஒரு நூற்றம்பது பாடல் வரைக்கும் இன்று வழிபாடு நிறைவு பெற்றிருக்கிறது. தொடர்ந்து வரும். அதாவது பனிரெண்டு திருமுறைகளை இது கொஞ்சம் கடினமான பகுதி, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம தொடர் பாராயணம் தான் வச்சுருக்கிறோம். தெரிஞ்ச கருத்துக்களை கொஞ்சம் பர டெய்லி பரிமாறிக்கிடுவோம். முக்கியமான தலைப்பு நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அதனால் கொஞ்சம் தொடர்ந்து வாங்க. இதெல்லாம் ஈஸியாக யாருமே பெரியவங்க வந்து இந்த சப்ஜெக்டை எடுத்தே பண்ண மாட்டாங்க. ஒன்பதாம் திருமுறை, பதினோராம் திருமுறை, திருக்கோவையாறு, இதெல்லாம் சப்ஜெக்ட் கஷ்டம்னு எவ்வளோ பெரிய ஆள் இருந்தாலும் சரி அதை பெருசாக எடுத்துக்கிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ டஃப்பான சப்ஜெக்ட். சாதாரணமாக ஈஸியாக படித்தா புரியக்கூடிய விஷயம் திருவாசகம் மாதிரி கிடையாது, அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால் அந்த பெரியவங்க அருளிய அந்த பாடலையாவது நம்ம தொடர்ந்து பாராயணம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உள்ளம் வந்து சுத்தமாகும். பன்னெண்டு திருமுறையுமே மந்திரம் மந்திரம் ச மந்திர சக்தி வாய்ந்தது. அதனால் அர்த்தம் தெரியலையே, இப்படி படிக்க முடியலையே, அப்படி பண்ண முடியலன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்ம திருமுறை சாமியை பற்றி பாடியிருக்காங்க, நம்ம அதை அதில் கலந்துக்கிட்டாலே நமக்கு பெரும் பாக்கியம்தான். படிக்கிற அந்த அவங்களுக்கு கூட வீடு பேர் கிடைக்கும். ஏன்னா நம்ம இப்போ இப்போ புராணத்தில் அப்படி சுந்தரமூர்த்தி சாமி சொல்கிறாங்க, படித்தவர்களையும் கேட்டாலும் அதனுடைய பலன் உண்டுன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லா அடியார்களும் வாங்க, தயவு செய்து என்ன சொல்றது, நம்மளுக்கு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு திருமுறை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா சத்தியமாக சொல்றது நம்மளுடைய உடம்புல உள்ள வியாதிகள் எதுவுமே இல்லாமல் போயிடும். நம்மளுக்கு வருகின்ற தடைகள் எதுவுமே பக்கத்திலே வராது. திருமேனி மந்திர திருமேனியா மாறும். அது என்னன்னா நம்ம திருமுறையை சதா காலம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா வேணா நம்மளுக்கு ஒண்ணுமே செய்யாது. திருமுறைக்கு நிகரான ஆற்றல் வேற எதுக்குமே அவ்வளோ ஈஸியாக கிடையாது. ஈஸியான வழி சாமி அடையிறதுக்கான வழி திருமுறை பாராயணம் மட்டும்தான். அதனால் தொடர்ந்து வர வேணும்னு சொல்லி உங்கள் திருவடியை வணங்கி கேட்டுக்கிறேன். இன்றைய வழிபாட்டு நிகழ்வில் கலந்து கொண்ட அடியார் பெருமக்களுக்கு நமது சசிகலை அம்மா அவங்களுடைய வீட்டுக்காரர், உங்கள் வீட்டுக்காரர் ஐயா பேர் என்ன?
ராஜன் ஐயா.
ராஜேஷ். ஆ ராஜன்.
ராஜன் ராஜன்.
ராஜன் அவங்க நம்ம தொடர்ந்து பல அடியார். அவங்களும் நம்ம பூந்த நம்ம கோயிலை வழிபாடு பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா சுற்றிட்டு வந்தாங்க. அம்மா கொஞ்சம் வாங்கன்னு உட்கா கூப்பிட்டு உட்கார வச்சு படிக்க வச்சோம். அவங்களும் திருமுறையை கொஞ்சம் நிறைய நிறைய பகுதி பாராயணம் கூட பண்ணுறாங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அவங்க கூட ஒரு பெரிய ஏதோ சொத்து வர வேண்டிய பாக்கி இருக்கான். அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சா நமக்கு ஒரு பெரிய அந்த விண்ணப்பமும் அவங்களுக்கு நிறைவேறணும். இந்த மனம் பெருசு பெருசாக ஆகணும். கண்ணினால் அழுதொரு கடுமல மலமல தென்னின் அல்லாதொரு பெருந்தகை இருந்ததை ஏறாயிரம் பரவி வானோரேத்தும் பெருமானே பிரிவிழா அடியார்க்கென்றும் வாராத.
மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயகத்தில் சினகை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. ராஜன் ஐயா, சசிகலை அம்மா அவர்கள், அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவரும் எல்லாம் வல்ல தையல்நாயகி அன்னை உடனாய வைத்தியநாத பெருமானுடைய திருவருளாலும் நாயன்மாருடைய குருவருளாலும் மற்றும் எல்லா சிவனடியாருடைய அருளாலும் நிறை செல்வம் நீலாயில் உயர்ப்புகழ் விஞ்ஞானம் பெற்று பல்லாண்டு வாழ அடியார்கள் சார்பில் வாழ்த்துகிறோம். அரகர அரகர அரகர. சிவாய.